வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான சுங்குடி காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது ஒரு சுங்குடி காட்டன் சாரி தான். இது பியூர் காட்டன் சாரி. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் சாரி. இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், கலர் போகாது, கேரண்டட் தான். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரிக்கு வந்து பிளவுஸ் கொடுக்கல. உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க பே பண்ணி பக்கத்துல இருக்க அந்த மேட்சிங் பிளவுஸை நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சாரி மட்டுமே நீங்க வாங்கிக்க முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எதுக்காக ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா, இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைனும் இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல டிசைனோ மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்கேன் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கணும். ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க சென்ட் பண்ணா போதும், இதோட கலெக்ஷன் நம்ம உங்களுக்கு அனுப்புவோம். நீங்க அதுல பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்ல ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆனாலும் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது நல்லா லென்த்தாவே இருக்கும். ஓரளவுக்கு பருமனா இருக்கவங்களுக்கும் கரெக்டான ஃபிட்ஸ் வரக்கூடிய சாரி தான் இந்த சாரி. இதுல கொடுத்திருக்க அந்த டிசைன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரியை நீங்க ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆஃபீஸ் வேற கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க ஸ்கூல் போறீங்க, டீச்சரா ஒர்க் பண்றீங்க, இல்ல ஒரு ஆஃபீஸ்ல போய் உட்கார்ந்து ஒர்க் பண்றீங்கன்னா தாராளமா நீங்க காட்டன் சாரியே யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் சாரி யூஸ் பண்ணும்போது நமக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, வெக்கைக்கு, அதாவது நம்ம இதுல வந்து நம்ம சவுத் இந்தியால வந்து ஜாஸ்தி வெயில் ஜாஸ்தியா இருக்கிறதுனால வெக்கைக்கு வந்து உங்களுக்கு காட்டன் சாரி தான் பெஸ்டா இருக்கும். அதனால தாராளமா நீங்க சாரியே வாங்கிக்கலாம். இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டா ஸ்டார்ச் போட்டுக்கலாம், இல்ல நீங்க அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா பிளெயின் சாரி. இதுல வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் தான் ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கும் போது அது கட்டிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், பாக்குறதுக்குமே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க, இல்ல இது ஆல்ரெடி நான் பாத்துருக்கேன் ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் அங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் எப்ப வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டரும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரியை பத்தின டெய்லி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன சாரீலாம் கிடைக்குது, அது என்ன மாதிரி ரேட்ல இருக்கு, மெட்டீரியல் என்ன, அதோட டிசைன் என்ன, இதெல்லாம் நீங்க நம்ம கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எங்க கம்மியா இருக்கோ அங்க தாராளமா நீங்க ஆர்டர் போட்டு உங்களோட சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாம வந்து சாரி மட்டும் பண்ணல, சுடிதாரு இது எல்லாமே பண்றோம். அதாவது சிந்தட்டிக் சாரீஸும் பண்றோம். உங்களுக்கு அதை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எல்லா சாரீஸையும் நம்ம வீடியோவா போடுறதுல சிலது மட்டும் தான் போடுறோம். அதனால எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கணும். நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஒரு செவன் டேஸ் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. அப்பதான் தெரியும் நம்மகிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்குன்னு. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.